இந்த கிறிஸ்துமஸுடன் இணைக்கப்பட்டு இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களின் பின்னணியில் ஒரு விஷயத்தை நான் துல்லியமாக சொல்ல முடியும். 2025 என்று சொல்லும் ஆண்டு குளோபலாக ஆன்டி இந்தியா, ஆன்டி மோடி என்பது ஒரு ட்ரெண்டாக மாறியது. குளோபலாக நம்ப முடியாத விதமாக இன்டர்நேஷனல் மீடியாக்கள் இந்த விஷயங்களை எழுதின. நியூயார்க் டைம்ஸ் போன்றவை தங்கள் பத்திரிகையின் முழு பாதி பக்கத்தை முழுவதுமாக "Reshaping India in the right wing extremism" என்ற விதமாக நரேந்திர மோடியை டைரக்டாக டார்கெட் செய்கிறது. RSS பற்றி நேரடியாக குறிப்பிட்டுக் கொண்டு இரண்டோ மூன்றோ ஆர்டிகிள் அவர்கள் எழுதி கழித்து விட்டனர். பின்னர் இந்தியன் மீடியா அதை பற்றி பேச ஆரம்பித்தது. அதாவது நமது நாட்டுக்கு மிகப்பெரிய மோசமான காலம் அது. இந்தியன் ஒரிஜின்ஸாக இருப்பதால் உள்ள பல நபர்களும் குளோபலாக வேலை செய்பவர்களும் அனைவரும் மோசமாக பாதிக்கப்பட்டனர். காஷ் பட்டேல் அவர் கிறிஸ்துமஸ் ஆசங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கும் சோசியல் மீடியா போஸ்டிற்கு முழுவதும் கடுமையான பிரதிச்சரிப்புகள் தான் கிடைத்தன. பல அமெரிக்கர்கள் அவரிடம் அங்கிருந்து விலகி நேரே இந்தியாவை நோக்கி திரும்பி போக வேண்டும் என்று கோரி பதிலளித்தனர். அதேபோல் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல நிறைய இந்தியன் ஒரிஜின்ஸ் உள்ளனர். அவர்களை சோசியல் மீடியாவில் சைபர் அட்டாக் செய்கிறார்கள். இவை எதுவும் இந்த அருகிலுள்ள காலத்தில் இந்தியர்களுக்கு எதிராக இது போன்ற தாக்குதல் எதுவும் நடந்ததில்லை. கடந்த 10 வருடங்களாக நரேந்திர மோடி உலகம் முழுவதும் சந்தித்து இந்தியாவிற்கு உருவாக்கி எடுத்த ஒரு பெரிய பெயர் உள்ளது. குளோபலாக பல நபர்களுக்கு முன்பு இந்தியர்கள் என்று சொல்ல நாணம் இருந்தது. ஆனால் "proud to be an Indian" என்ற விதமாக அதை மாற்றி எடுப்பதற்கு நரேந்திர மோடி அரசாங்கத்தின் தலையீட்டால் சாத்தியமானது. குளோபலாக அதன் அக்செப்டன்ஸ் நமக்கு கிடைத்தது என்பது சந்தேகமில்லாத விஷயமாகும். அதே போல இந்தியன் ஒரிஜினாக இருப்பதால் உள்ள பல நபர்களும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அப்படி உலகத்தில் பல நாடுகளிலும் பொலிட்டிக்ஸிலும் உள்ளனர். அவர்கள் எல்லாம் கீ பொசிஷனிலும் உள்ளனர். அவர்களை எல்லாம் அட்டாக் செய்வதை பார்த்து கொள்ள வேண்டும். அதை பார்க்கும்போதுதான் சங்க பரிவாரத்தினருக்கு உண்மையில் புரிய வருகிறது. இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக இத்தகைய ஒரு அத்துமீறல் வேண்டாம் என்று அவர்கள் சிந்திப்பார்கள். ஏனென்றால் இதெல்லாவற்றிலும் ஒரு லட்சுமண ரேகை உள்ளது. சங்க பரிவாரம் அந்த லட்சுமண ரேகையை எல்லாம் கிராஸ் செய்துவிட்டு அங்கே போய்விட்டது. இப்போது துல்லியமான விதமாக குளோபல் மீடியா ஆனாலும் குளோபல் கம்யூனிட்டி ஆனாலும் இந்தியர்களுக்கு எதிராகவும் இந்தியாவை ஆள்பவர்களுக்கு எதிராகவும் திரும்பிவிட்டார்கள். நாம் மனதில் கொள்ள வேண்டியது, இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் தாக்குதல் ஏற்பட்டு ஒரு வாரமே ஆகியுள்ளது. அதற்குள் குளோபலாக இந்த விஷயம் ஒரு ட்ரெண்டாக அங்கே மாறியது. ஆலோசித்து பார்க்கும்போது முக்கியமான சில காரணிகள் உள்ளன. இனி இந்தியர்களுக்கு எதிராக பல இடங்களில் தாக்குதல்கள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. பல பல நபர்களுடன் நான் பேசினேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இது அவர்களை மோசமான விதமாக பாதித்து விட்டது என்பதுதான். இந்தியர்களை சந்தேகத்துடன் மற்றவர்கள் பார்க்கும் விதமாக விஷயங்கள் மாறியுள்ளன.
இந்த நிலைமை யார் உருவாக்கி எடுத்தது? இந்த சொல்லும் சங்க பரிவாரம் என்ற கூட்டம். உலகத்தில் யாரும் இதை காண மாட்டார்கள் என்பதே இவர்கள் நினைத்தது. ஆனால் உலகம் முழுவதும் எட்டியது. உலகம் முழுவதும் நாணமானது. ஒவ்வொரு இந்தியனையும் இது தாக்கி பாதிக்கும். எல்லா இந்தியர்களுக்கும் இந்தியாவில வேலை கிடைக்கும் வாய்ப்பு ஏதும் இல்லை. ஏராளமான இந்தியர்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கவும் வேலை செய்யவும் செய்ய வேண்டிய சூழ்நிலைதான் உள்ளது. சங்க பரிவாரம் நடத்தும் அத்துமீறல்கள் இவர்கள் அனைவரையும் மோசமாக பாதிக்கும் நிலையாகும். அதாவது எல்லா இந்தியர்களையும் பூரணமாக இது தாக்கி பாதிக்கும். அதற்குள் கிறிஸ்துவன் என்றோ முஸ்லீம் என்றோ இந்து என்றோ வேறுபாடு இருக்காது. இந்தியன் ஆனால் அவர்களை மற்றவர்கள் மோசமான விதத்தில் பார்ப்பார்கள். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, செக்யுலர் நாடு. இந்தியாவில் யாரும் அவர்களின் மதத்தில் நம்பிக்கை கொள்ளும் சுதந்திரம் உண்டு. அந்த விதத்தில் வாழ்ந்து செல்லலாம். அதுதான் குளோபலாக நாம் கொடுத்த ஒரு படம். அந்த படம்தான் குளோபலாக பார்க்கப்படுவது. அந்த படம் பூரணமாக மாறப்போகிறது. இனி ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன். நரேந்திர மோடிக்கு இன்டர்நேஷனலாக கிடைக்கும் அந்த அக்செப்டன்ஸ் இல்லாமல் போகிறது. அது பூரணமாக இல்லாமல் போகும். அதுதான் நடக்க போறது. அதாவது சங்கிலி போல் இது நடக்கிறது. இனி அந்த பழையபடி இந்தியன் டயஸ்போரா என்று சொல்லி பெரிய நிகழ்வாக்கி வெளிநாட்டு விஜயம் எதுவும் நடக்க முடியாது. இந்தியர்களின் நிலையும் மதிப்பும் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு ஆதாரம் நான் சொல்லுகிறேன். இப்போது அமெரிக்காவில் நியூயார்க், பென்சில்வேனியா, அதே போல நியூ ஜெர்சி, ட்ரை ஸ்டேட்ஸ், மூன்று ஸ்டேட்டும் அடுத்தடுத்து ஒன்றிணைந்த ஸ்டேட்கள் ஆகும். இந்த நியூ ஜெர்சியில் அதிகம் இருக்கும் யார்? குஜராத்திகள் ஆகும். அதிகம் இந்தியர்கள் இருக்கும் இடம் நியூ ஜெர்சியில் ஆகும். இந்தியர்களில் தான் அதிகம் இருக்கும் குஜராத்திகள். பென்சில்வேனியாவில் இந்தியர்களில் அதிகம் இருக்கும் இந்துக்கள். அதே போல நியூயார்க்கின் நிலையும் அப்படித்தான். இந்த மூன்று ஸ்டேட்டுகளையும் சேர்த்து பார்த்தால் நூற்றுக்கணக்கான இந்து கோவில்கள் உள்ளன. இங்கெல்லாம் இந்திய இந்து சமுதாயத்தின் பிரசன்ஸ் உள்ளது. அங்கே இந்தியர்கள் அங்கே கோவில்களுக்கு செல்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள், அவர்களின் ஆன்மீக விஷயங்கள் செய்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். அங்கே அமெரிக்கர்கள் அதை அக்செப்ட் செய்கிறார்கள். அவர்களின் நிலத்தில போய்த்தான் இது செய்கிறார்கள். இங்கிருந்து அங்கே போய் அங்கே வேலை செய்கிறார்கள், பிசினஸ் செய்கிறார்கள், வாழ்கிறார்கள். அங்கே நான் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். ஃபியூச்சரில் இந்த திலகம் எல்லாம் அணிந்து கையில எல்லாம் கயிறு கட்டி அமெரிக்கா போகும் ஒரு சூழ்நிலை இனி இருக்காது. இந்த அமெரிக்கர்கள் என்று சொல்வது நீங்கள் கருதும் யூரோப்பியன்ஸ் போல் அல்ல. அமெரிக்கர்களின் விஷயம் துல்லியமாக சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்களை படித்த ஒருவர் நான். அமெரிக்கா ஒரு செக்குலர் நாடு ஆனாலும் அதன் முக்கியமான ஒரு காரணி உள்ளது. கிறிஸ்டியன் ஃபவுண்டேஷனில் உருவான நாடு ஆகும் அமெரிக்கா. அமெரிக்காவின் சரித்திரம் எல்லாம் எடுத்து பார்த்தால் அந்த விஷயம் புரியும். ஒரு கிறிஸ்டியன் ஃபவுண்டேஷனில் உள்ள நாட்டில் ரிபப்ளிகன் பார்ட்டி என்று சொல்பவர்கள் ஹார்ட்கோர் கிறிஸ்டியன்கள் ஆவர். சிறிய தரத்தில் உள்ள விசுவாசிகள் அல்ல, ஹார்ட்கோர் விசுவாசிகள் ஆவர். என்ன இந்த ஹார்ட்கோர் கிறிஸ்டியன்கள்? யூரோப்பில் அதிகம் கத்தோலிக்க விசுவாசிகள் தான் உள்ளனர். ஸ்வீடன் போன்ற சிறிய சில நாடுகளில் மட்டுமே புரோட்டஸ்டன்ட் விசுவாசிகள் அதிகமாய் உள்ளனர். மீதமுள்ள பகுதிகளில் அதிகம் கத்தோலிக்கஸ் ஆகும். ஆனால் அமெரிக்காவில் பெரும்பான்மை உள்ளவை புரோட்டஸ்டன்ட் விசுவாசிகள் ஆகும். அதில் குறைவு மட்டுமே கத்தோலிக்கஸ் உள்ளனர். யூரோப்பியன் கத்தோலிக்கஸ் போலல்ல அமெரிக்கன் கத்தோலிக்கஸ். அவர்கள் பயங்கர கன்சர்வேட்டிவ் ஆவர். இதுதான் அதன் வேறுபாடு.
இது ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்குள் டெமோக்ராட்ஸ் வகுப்பிலும் மிகவும் விசிபிள் ஆகும், மிக மிக விசிபிள் ஆகும். அப்போ அவர்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் உள்ளது. அதனால தான் எல்லா வருடமும் American president prayer breakfast meeting நடத்துவது, அதே போல அமெரிக்கன் பிரசிடென்ட் பங்கேற்க செல்லும் ஒயிட் ஹவுஸ் சேப்பல் போன்ற விஷயங்கள், இவையெல்லாம் அதன் சரித்திரம் வாசித்தால் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் இவை எதுவும் வெளியில் காட்டுவதில்லை. ஆனால் அவர்களுக்குள் இவையெல்லாம் உள்ளது. அதுதான் அதன் விஷயம். பல வருடங்களுக்கு பிறகு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர்கள் மிகவும் செக்யூலராக மாறினர். பின்னர் அவர்கள் மீண்டும் திரும்ப அங்கே போகிறார்கள். இதுதான் அதன் முக்கியமான காரணி. உலகத்தில் அதிகமாக இன்றும் கோஸ்பல் பணிகளுக்கு ஃபண்ட் செய்யும் நாடும் அதே போல அதற்கு சப்போர்ட் செய்யும் நாடும் அமெரிக்கா ஆகும். யூரோப்பியன் நாடுகள் அல்ல. அமெரிக்கன் மிஷினரினால் அதுதான். சாரிட்டி ஆனாலும் அவர்கள்தான் செய்கிறார்கள். உலக போலீஸ் என்பது அமெரிக்கா தான். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லுகிறேன். பிரசிடென்ட் ட்ரம்ப் ஒரு ஹார்ட் கோர் கிறிஸ்டியன் ஆவார். அது முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஹார்ட் கோர் கிறிஸ்டியன் ஆவார். ஜோ பைடன் போல் அல்ல. அவரும் அவருடைய பார்ட்டிக்காரர்களும் அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷனில் புதிதாய் வந்தவர்களும் அவருடன் உள்ளவர்களும் எல்லாம் கடுமையான கிறிஸ்டியன் விசுவாசிகள் ஆவர். அதனால் இந்தியாவில் இந்த நடக்கும் தாக்குதல்கள் எல்லாம் அமெரிக்காவில் கரெக்டாக நோட்டம் எடுக்கப்படுகின்றன. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அமெரிக்கா இவ்வளவு இங்கே இன்வெஸ்ட் செய்திருந்தால் இந்தியாவில் சிஐஏக்கு இங்கே பெரிய நெட்வொர்க் உள்ளது. பெரிய நெட்வொர்க் உள்ளது இந்தியாவில். அதற்கு ஒரு அமெரிக்கன் தான் ஆக இருக்க வேண்டும் என்பதில்லை. இந்தியன் ஒரிஜினாக உள்ள நபர்களாக இருக்கும் இந்த சிஐஏயின் நெட்வொர்க் அது மிகவும் ஆக்டிவ் ஆகும் இந்தியாவில். ஏன்னா எப்போ லிபரலைசேஷன் ஏற்பட்டது, அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ் இங்கே வந்து இந்தியா அவர்களின் அலையன்ஸ் பார்ட்னரான பின்னரோ அப்போ முதல் இந்த நெட்வொர்க் இங்கே உள்ளது. அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக எடுக்கும் ஒவ்வொரு தீர்மானமும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும். ஏனென்றால் இந்த கிறிஸ்தியர்கள் இவ்வளவு அதிகமாக அட்டாக் செய்யப்படுகிறார்கள், விசுவாசிகளை அட்டாக் செய்கிறார்கள், சர்ச் தாக்கப்படுகிறது, பாஸ்தாக்களை மிரட்டுகிறார்கள், அவர்களை கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வைக்கிறார்கள். அமெரிக்காவில் உள்ள இந்து சனாதனி விசுவாசிகளின் சமுதாயம்தானே இறுதியில் சொன்னது, இந்த அக்கிரமிகளின் செயல்களுக்கு உண்மையில் இந்து மத விசுவாசத்துடன் எந்த தொடர்பும் இல்லை என்று. ஏனால் இந்த அட்டாக் எதுவும் இந்து மத விசுவாசத்தில் சொல்லப்படவில்லை. இது உண்மையான இந்து மத விசுவாசம் அல்ல. ஏன் அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று நீங்கள் சிந்தித்திருக்கிறீர்களா? என்றால் அவர்களுக்கு தெரியும் அங்கே அமெரிக்காவில் நிற்க பாடாயிருக்கும். இதே போன்ற நிகழ்வுகள் இந்தியாவில் நடந்து கொண்டிருந்தால் அமெரிக்கா மட்டுமல்ல, உலகத்தில் பல நாடுகளிலும் உள்ள இந்தியர்களை அது மோசமாக பாதிக்கும். அமெரிக்கன் பொலிசியில்தான் ஆகோள அளவில் உள்ள கிறிஸ்டியன் விசுவாசிகளை கருத்தில் கொள்கிறார்கள். அதனால்தான் அங்குள்ள மீடியா திடீரென்று இந்தியாவுக்கு எதிராக எழுத ஆரம்பித்தது. இவ்வளவு மோடியை பற்றி ஆதரவாக எழுதிய அமெரிக்கன் மீடியா முழுவதும் இப்போது மோடியையும் சங்க பரிவாரத்தையும் லட்சியம் வைத்துக் கொண்டு ரிப்போர்ட் செய்ய ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தது மோடியை டிமோலிஷ் செய்ய. இதற்கெல்லாம் பல காரணிகள் உள்ளன. நான் ஒரு விஷயம் சொல்லுகிறேன், எந்த ஒரு காரணத்தாலும் பழைய இந்தியா என்று சொல்வது இதேபோல் பரவலாக சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல்களும் பிரச்சனைகளும் இருந்த ஒரு நாடாக இருந்ததில்லை. ஆனால் இன்று நாடு முழுவதும் இத்தகைய அத்துமீறல்கள் தான் நடக்கின்றன.
இந்த அருகிலுள்ள சமயத்தில் ஒரு சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் பாதிரியார் கிறிஸ்துமஸ் புரோகிராம் நடந்து கொண்டிருக்கும் போது போலீஸ் தான் பிடித்து கொண்டு போனது. ஸ்டேட் ஸ்பான்சர்டு ஆக உள்ள தாக்குதல். இங்கே எல்லாம் என்ன மதமாற்றம் நடத்தப்படுகிறது? நண்பர்கள் ஒன்றிணைந்து நடத்திய ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் எங்கே கட்டாய மதமாற்றம்? இவை எதுவும் உலக நாடுகள் கேலியாக பார்க்க மாட்டா. இத்தகைய நிகழ்வுகள் ஐசோலேட்டட் ஆகும் என்று சொல்லி தள்ளிவிட முடியாது. குளோபலாக பல இன்டர்நேஷனல் ஃபோரம்களிலும் இந்த ஒரு இஷ்யூ இந்தியாவை தனிமைப்படுத்தும். ஒவ்வொரு இந்தியனுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நாடுகளில் வேலை செய்து அங்குள்ள பிசினஸ் செய்து எல்லாம் செய்யும் இந்தியர்களை இது பாதிக்கும். இது நான் துல்லியமாக சொல்லுகிறேன். அதன் அறிகுறிகள் தான் குளோபல் மீடியா இவ்வளவு மோசமான விதமாக இந்தியாவில் நடந்த நிகழ்வுகளை ரிப்போர்ட் செய்தது. சங்க பரிவாரத்தின் பூரணமான சரித்திரத்தை எடுத்து அதன் காட்பாதராக மோடியை காட்டி இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக்க முயற்சி நடக்கிறது என்பதுதான் நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை எழுதியது. இங்கே உள்ள ஆர்கனைசர் வெளியிடும் கட்டுரை போல் அல்ல அது. நியூயார்க் டைம்ஸ் எழுதுவதில் முக்கியத்துவம் உள்ளது. குளோபலாக அக்செப்டன்ஸ் உள்ளது நியூயார்க் டைம்ஸ். இவையெல்லாம் மோசமான பிரச்சனைகள் தான். மோடி இந்தியாவை உயர்த்தி கொண்டு வந்ததின் 4 மடங்கு 2025இல் தாழோட்டம் கொண்டு போனார். இந்த சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு பெறட்டும் என்றும் இந்த புதிய வருடத்தில் அப்படி ஏற்படாமல் இருக்கட்டும் என்றுமே உங்களைப் போல் என் ஆசையும். ஏனென்றால் இது நமது ஒரு இந்தியா அல்ல. இந்த பார்ப்பது அரசியலமைப்பு கொடுக்கும் சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு. ஒரு நபருக்கு விருப்பம் உள்ள இடத்தில் பிரார்த்திக்கலாம். யாரையும் தொந்தரவு செய்ய ஒன்றும் வராது. அதன் பேரில் பிரச்சனை உண்டாக்கி அவர்களை அழிக்க முயற்சிப்பது பெரிய பிரச்சனை தான். இது தனிமைப்படுத்தப்பட்ட சிறிய பிரச்சனைகள் ஆகும் என்று உரிமை கோரிக்கொண்டு எதுவும் நடக்கவில்லை எனும் முறையில் முன்னோக்கி போக முடியாது. ஏனென்றால் இது குளோபலாக இந்தியாவின் பிரதிபிம்பத்தை டேமேஜ் செய்துவிட்டது. ஒரு சந்தேகமும் இல்லை. இதற்கு பதில் கொடுக்க வேண்டியது நாட்டை ஆள்பவர்கள் தானே. அது ஒவ்வொரு இந்தியனையும் பாதிக்கும் விஷயமாகும். வெளிநாட்டுக்கு செல்பவர்களையும் சுயதேசத்தில் உள்ளவர்களையும் எல்லாம் நாணங்கெடுத்துக் கொள்ளும் விஷயமாகும் இது. அதற்கு சங்க பரிவாரம் மட்டுமே பொறுப்பாளிகள்.